ஹலோ மக்களே, குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துக்கு. Welcome back my channel. எல்லோரும் என் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? 2 நாளாக வீடியோ போடலை, கொஞ்சம் வேலை இல்லை. வேலை இருந்துச்சு, இருந்தாலும் சரியான வேலை இல்லை, அதனால் வீடியோ எடுக்க முடியல. வாங்க, இன்றைக்கி ரொட்டீன் எப்படி போகுதுன்னு நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? வாங்க மக்களே, பாய். இங்கே பாருங்கள், சவுதி அரேபியாவில் காலையில் மணி வந்து 6:45, மணி 6:45 ஆகுது. பனி பார்த்தீங்களா, பின்னாடி நல்லா பனி பெய்யுது. கிளைமேட் அப்படி தான் இருக்குது. நம்ம ஊர் அந்த மிஸ்ட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஊட்டி கொடைக்கானலில் மிஸ்ட்டு வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. ஆமாம், சரி வாங்க, நம்ம போய் வண்டியை வார்ம் அப் பண்ணுவோம். அல்லாஹ் பிஸ்மில்லா. வண்டியை வார்ம் அப்பில் போட்டாச்சு. நம்ம எப்பயும் போல தான் பனிக்காலத்தில் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஓட விடுங்க. ஓட விட்டதுக்கப்புறம் வண்டியை எடுங்க, ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்ததில் பார்ப்போம். இங்கே பாருங்கள், மணி வந்து 7:30 மணி ஆகுது, சரிங்களா? எப்பயுமே வந்து 7:05, 7 இந்த மாதிரி 7:05, 7:10க்குள்ளே வெளியே வந்துடும். மணி 7:30 மணி ஆகுது. சரின்னு ஒரு ஃபோன் அடித்து கேட்டேன் மேடம் இவங்கள்ட்ட, இன்றைக்கி ஸ்கூல் லீவு, இன்றைக்கி பிள்ளைங்க போகல அப்படின்றாங்க. இது என்ன ஒரு நைட்டு ஒரு மெசேஜ் போடுறதுல என்ன வருது இவங்களுக்கு? இல்லை சொல்கிறதுல இவங்களுக்கு என்ன வருது? நம்ம கிளம்பி கிளம்பி இந்த பனியில் கொண்டு வந்து வெளியே வந்து உக்காந்துருக்கோம். 6:30 மணிலேருந்து 6:45லேருந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அது ஒரு நாள் முன்னாடி மெசேஜ் போடுறதுல என்ன வரப்போகுது? ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை மக்களே. இதுதான் வாழ்க்கை, இங்கே வெளிநாட்டு வாழ்க்கை இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ஃபோன் அடிக்கலைன்னா சரிடா மணி 7:30 மணி ஆச்சு, ஒன்றும் கூப்பிட வரவே இல்லையே வரவே இல்லையே, நம்மளும் உட்காந்துருக்கோம். இப்போ நான் எப்பயுமே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்ப்பேன். லேட் ஆச்சுன்னா ஒரு ஃபோன் அடிச்சிடுவேன். அடிச்சுட்டு சொல்லுவாங்க, இல்லை இன்னைக்கு ஸ்கூல் இல்லை அப்படின்ட்டு. நான் நினச்சேன் இன்றைக்கி இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, ஒன்றும் ஆளை காணாமே அப்படின்னு பார்த்தா ஸ்கூல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. படுத்து ஸ்கூல் இல்லை அப்படின்னு. இப்போ அவங்களுக்கு தூங்க தெரியுது, நமக்கெல்லாம் தூங்க தெரியாது போல். ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை மக்களே. சரி வாங்க, நம்ம போய் இன்றைக்கி ஒன்றும் அவ்வளோதான். காலையிலேயே டென்ஷன் ஆகணும், இன்றைக்கி பொழுது எப்படி போக போகுதுன்னு தெரியலையே. சரி பார்ப்போம், ஆண்டவன் இருக்கான் எல்லாத்துக்கும். சரி வாங்க, நம்ம போய் இப்போ ஒன்றும் வேலை இல்லை, இப்போ கொஞ்சம் தூங்குவோம். தூங்கிட்டு அடுத்த விளாக் என்னன்றதை நம்ம பார்க்கலாம் மக்களே. ஓகே பாய். இங்கே பாருங்கள், நம்ம ஏரியானா நான் இருக்கிற இடத்துல இருந்து பக்கத்து சந்தில் ஒரு பெரிய கம்பெனி ஒன்று இருந்துச்சு. எப்படியும் ஒரு 1000 பேருக்கிட்ட வேலை பார்த்துருந்தாங்க. இப்போ அந்த கம்பெனி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கம்பெனியை இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே வீடு, இந்த லைன் ஃபுல்லாகவே எல்லாமே வீடுங்களா, வீடு இருக்கிறதுனால கம்பெனி இருக்கக்கூடாதுன்னு கம்பெனியை காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணிவிட்டு பாருங்கள், கம்பெனியை காலி பண்ணிட்டாங்க. ஆனால் இதோட ஏக்கர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அங்கே வந்து புல்டோசரை வச்சு இடிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த சைடு எல்லாத்தையும். இது 2 நாளாக வந்து இந்த பணி நடந்துக்கிட்டு இருக்குது. இதை முடிச்சுட்டு என்ன கட்ட போகிறாங்கன்றது தெரியல. அது இல்லாமல் கரெக்டாக பார்த்தீங்களா, அந்த மரத்தெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு தான் எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. நடுவுல எல்லாம் மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரத்தை எல்லாமே விட்டுட்டு அழகாக எல்லாத்தையும் மண்ணெல்லாம் அள்ளி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த லாஸ்ட்டில் புல்டோசர் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சவுதி அரேபியாவில் இப்போ புதுசு புதுசாக ரூல்ஸ் வருது. எப்படின்னாக்கா, இப்போ வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிற இடத்துல வந்து இந்த சிக்கா சாரி அந்த இஸ்தரா, அப்புறம் இந்த மாதிரி கம்பெனிங்களை எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் வந்து காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த ஏரியா, அந்த வீட்டு பக்கத்தில் உள்ள எல்லா ஐட்டத்தையும் வந்து இது பண்ணுறாங்க. அதனால் இப்போ காலி பண்ணி எல்லா கம்பெனியெல்லாம் அவுட்டருக்கு போயிடணும் அப்படின்ட்டு. இப்போ இந்த இடத்துல வந்து எப்படி அநேகமாக வீடுங்க தான் வரும்னு நினைக்கிறேன். சிக்கா மாதிரி புதுசு புதுசாக சிக்கா கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பில்டிங்கெல்லாம் சிக்கா தெரியுதுங்களா? இந்த மாதிரி பில்டிங்கு இது எல்லாமே சிக்கா மாதிரி. நம்ம ஊரில் வந்து இதுன்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து சிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சிக்கா கட்டி வாடகைக்கு விட்றதுக்கு தான் இப்போ இது பண்ணிகிட்ருக்காங்க சவுதி அரேபியாவில். பார்ப்போம். நம்ம சவுதி அரேபியாவில் இந்த ப்ரெட்டு, இந்த குப்பூஸ் ஐட்டம்லாம் வந்து நம்ம இந்தியாவில் வந்து தூக்கி வெளியே போடுவோம். ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பாருங்கள், பழசு இதை கொண்டு போய் நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அந்த பாக்ஸில் கொண்டு போய் வைக்கணும். வாங்க இப்போ போய் பார்க்கலாம். இந்த வேணாங்கிற அந்த ப்ரெட் ஐட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பாக்ஸு தான். இதை வந்து இந்த ஒட்டகத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம வந்து இந்த கிசை வந்து கீழே போட்டாச்சு, இந்த பாக்ஸுக்குள்ளே தான் இருக்கும், வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவாங்க. சரி வாங்க நம்ம இப்போ போகலாம். என் முதலாளி அம்மா ஃபோனு போட்டு மெடிக்கலுக்கு போயிட்டு வா அப்படின்னாங்க. மெடிக்கலுக்கு போயிட்டு நீ முதலாளிக்கு ஃபோன் அடித்து கொடு, அவர் பேசுவார், பேசிவிட்டு என்னன்றதை பார்த்து வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. சரி இப்போ நம்ம ஃபார்மசிக்கு வந்திருக்கோம், போயிட்டு என்ன ஆர்டர் கொடுக்குறாங்கன்னு பார்த்து வாங்கிட்டு வருவோம். நம்ம ஃபோன் அடித்து கொடுத்தோம், பேசிட்டாங்க, வாங்கியாச்சு. சரிங்களா, வாங்கிட்டு இப்போ நம்ம ரூமுக்கு போகிறோம். ஒன்றும் வேலை இல்லை மக்களே. ஆமாம், நமக்கு ஒன்றும் அந்தளவுக்கு வேலை இல்லை. என்ன அப்படின்னு ஓடுது வாழ்க்கை.
சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து பியூட்டி பார்லர், சரிங்களா? இந்த பியூட்டி பார்லருக்கு சின்ன பிள்ளைய கூட்டிகிட்டு வந்திருக்காங்க முடி வெட்டுறதுக்கு. ஆமாம், இதை முடிச்சுட்டு நம்ம போகணும். இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னா, மணி வந்து கரெக்டாக வந்து மணி 9:30 ஆகுது. சாரி, ஆமாம், 9:20 ஆகுது. ஆமாம், 9:20. இதை முடிச்சுட்டு நம்ம போகணும். ஆனால் எப்போ வராங்க என்னங்கிறது தெரியாது, பார்ப்போம். கரெக்டாக அந்த 9 மணிக்கும் 10 மணிக்கும் தான் இவங்களுக்கு அந்த வரும். நம்ம சாப்பிடலான்னு கையை வைப்போம், சரிங்களா? அப்போ வந்து வேலைக்கு ஆகாது. நம்ம இப்போ போய் சாப்பிடலான்னு உக்காந்தேன், அதுக்கு வாட்டி வண்டியை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்ட்டு இப்போ கொண்டு வந்து இங்கே விட்ருக்காங்க. எப்போ முடிஞ்சு எப்போ வெளியே வர்றதுன்னு தெரியல. போய் தான் சாப்பிடணும். பார்ப்போம், அதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி தான். பார்க்கலாம். இப்போ தான் பியூட்டி பார்லர்லேருந்து கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டேன். இறக்கி விட்டுட்டு அடுத்த லொக்கேஷனை போட்டு விட்டுட்டு திரும்ப அங்கே போ அப்படின்றாங்க. நம்ம ஏற்கனவே போவோம்ல அந்த பிலாப்பில், அங்கே தான் நம்ம போகிறோம். இப்போ நீ ஏற்கனவே பார்த்துருப்பீங்க பழைய வீடியோவில் வந்து இந்த பிலாப்பில்னு சொல்லி அந்த சொன்னல அந்த கடைக்கு தான் போகிறோம். ஆனால் இந்த கூகுள் குட்டிச்சைத்தான் இல்லைன்னு வச்சுங்க, அந்த சவுதி அரேபியாவில் நம்மளால் இங்கே வாழ்க்கை ஓட்டுறது ரொம்ப கஷ்டம்தான் இங்கே. ஆமாம், இந்த கூகுள் குட்டிச்சைத்தான் இருக்கறனால டக்குன்னு லொக்கேஷனை போட்டு விட்டுறாங்க. நம்ம அந்த கூகுள் குட்டிச்சைத்தானை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு போக வேண்டியதாக இருக்குது. அது ஒரு சமயம் நல்லா காட்டுது, ஒரு சமயம் அதுக்கு என்ன கோளாறோ இதாகுதோ தெரியல, திடீர்னு வந்து அது கோவப்பட்டு ரூட்டை தப்பாக மாற்றி விட்டுரும். இப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணி சவுதியில் வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது மக்களே? சரி வாங்க, நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம். அங்கே அந்த கடை தான் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நம்ம ஆரஞ்சு கலர் போர்டு, அது ஏற்கனவே நம்ம கடைக்கு அந்த கடைக்கு வந்திருப்போம், சரிங்களா? வாங்க உள்ளே போயிட்டு வரலாம். மக்களே, உள்ளே ஓவர் கூட்டம், அதனால் வீடியோ எடுக்க முடியல. போனதுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு, சரிங்களா? இப்போ நம்ம போய் நமக்கு பக்காலாவில் போய் குப்புசா வாங்கிட்டு நம்ம ரூமுக்கு போய் சாப்பிட வேண்டியது தான் இப்போ. சரி, இந்த விலாகை இதோட நான் முடிச்சுக்கிறேன், சரிங்களா? வேறு ஒரு நல்ல இதில் நம்ம சந்திப்போம். புதுசாக யாரும் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வைங்க. ஓகே மக்களே, பாய்.